அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம். லக்ஷ்மி அவர்கள் எழுதிய சூரியகாந்தம் கதையின் தொடர்ச்சி. அந்த சிறுமியின் வரவால் தனது குடும்பத்திற்கு கொஞ்சம் லாபம் ஏற்பட்டிருந்தும் அமிர்தம் அந்த குழந்தையிடம் சிறிதும் அபிமானம் காட்டவில்லை. அவளது உள்ளத்திலே தனக்கும் தன் இரு பெண்களுக்கும் அன்றி வேறு யாருக்குமே இடம் இருக்கவில்லையாதலால் அவள் தமயந்தியிடம் மிகவும் அலட்சியமாக நடந்து கொண்டாள். மாமியிடம் தயையோ அல்லது அன்பையோ எதிர்பார்க்க முடியாது. தவறு செய்துவிட்டால் பொறுக்க மாட்டாள், மிகவும் கடுமையாக தண்டித்து விடுவாள் என்பதை விரைவில் உணர்ந்து கொண்ட அந்த சிறுமி கூடியவரை அமிர்தத்தின் அதிருப்திக்கு ஆளாகாதிருக்க முயற்சித்து வந்தாள். மாமன் மனைவி கூடத்தில் இருந்தால் தமயந்தி சமையல் அறைக்குள் ஒண்டிக் கொண்டு உட்கார்ந்திருப்பாள். எதேச்சையாக அமிர்தம் சமையல் அறைக்கு வந்துவிட்டால் மெல்ல சுவரை பிடித்து கொண்டு தத்தி தத்தி நடந்து சப்தமிடாது கூடத்திற்கு வெளியே விடுவாள். தன்னை கண்டு அந்த பேதை சிறுமி அவ்வாறு அஞ்சி விலகிக் கொள்வதை அமிர்தம் கவனிக்கக்கூட இல்லை. பிறர் தவறுகளை ஊன்றி பார்த்து கொண்டு எப்பொழுது சண்டை போடலாம் என கங்கணம் கட்டி கொண்டு திரியும் சுபாவம் வாய்ந்த அவளுக்கு குடும்ப சச்சரவுகளில் நாட்டம் குறைந்திருந்தது. வடிவேலு குழந்தையை கவனித்து கொள்ள செலவுக்கென கொடுத்திருந்த அந்த எதிர்பாராத பெருந்தொகை அவளது பெட்டிக்குள் வந்து சிக்கி கொண்டிருந்தது. அதை எவ்வாறு செலவழிப்பது என்ற யோசனையில் அவள் தீவிரமாக மூழ்கி கிடந்தாள். பெண் குழந்தைகள் இருவருக்கும் சிவானந்தம் அன்று வரை நகைகள் என்று ஒரு குன்றுமணி எடை கூட தங்கத்தில் செய்து போடவில்லை. அந்த பணத்தை கொண்டு தன் இரு பெண்களுக்கும் கையில் தங்கக்காப்பு செய்து போடலாமா, அல்லது வெகு நாளாக ஆசை கொண்டிருந்த கல்லட்டிகை ஒன்றை கனமாக செய்து தானே போட்டுக்கொண்டு மகிழலாமா என்று ஒரு முடிவுக்கு வர முடியாது அமிர்தம் தனது மூளையை குழப்பிக் கொண்டிருந்தாள். அதனால் வீட்டில் அப்போதைக்கு அப்போது தலை காட்டி வந்த பூசல்கள் சிறிது ஓய்வடைந்து கிடந்தன. தங்கை மகளை வீட்டிற்கு கொண்டு வந்து சேர்த்து விட்டதும் தனது பொறுப்பு அத்துடன் தீர்ந்துவிட்டது என்பதைப் போல் சிவானந்தம் அதற்கு பிறகு அந்த சிறுமியிடம் எந்தவிதமான அக்கறையும் காட்டவில்லை. தனது குடும்பத்தில் அதிகப்படியாக இன்னொரு ஆத்மா வந்து சேர்ந்திருப்பதை கூட சில சமயம் அவர் மறந்து காணப்பட்டார். சண்டையும் ரகளைகளும் சிறிது ஓய்வடைந்திருந்ததனால் அவருடைய மனமும் சிறிய நிம்மதியை அடைந்திருந்தது. முன்போல் அவசியமற்ற சமயங்களில் கூட வயல்வெளிகளை சுற்றி கொண்டிருந்தது போல் வீணாக அலையாது காந்திமதி ருசியாக சமைத்து போட்ட உணவை வேலை தவறாது உண்டுவிட்டு தெரு திண்ணையில் படுத்து உறங்கி பொழுதை கழித்து கொண்டிருந்தார். அமிர்தத்தைப் போல் சிவானந்தமும் சிறு குற்றங்களுக்கும் தயையின்றி தண்டித்துவிடும் பெரும் கோபக்காரர் என்பதை புரிந்து கொண்டு விட்ட அந்த சிறுமி மாமியைக் கண்டு விலகி ஓடி மறைந்து கொண்டது போல் மாமனைக் கண்டும் அஞ்சி ஒதுங்கி இருக்க தலைப்பட்டாள்.
அடுத்தபடியாக தமயந்தி அறிந்து கொண்டது அமிர்தம்மாளின் அருமை புத்திரிகள் இருவரை பற்றியதாகும். தியாகராஜனைப் போல் அவர்கள் இருவரும் தமயந்தியிடம் நேசம் பாராட்ட முன்வரவில்லை. பிடிக்கவில்லை என்பதற்காக அவர்கள் அந்த சிறுமியை விட்டு ஒதுங்கியும் போய்விடவில்லை. காந்திமதியோ தந்தையோ அமிர்தமோ காணாத சமயம் தனியாக விடப்பட்ட அந்த பெண்ணிடம் குறும்புத்தனமான சேஷ்டைகள் செய்து அவளை துன்புறுத்தி மகிழ்ந்தனர். பெண்களில் சிறியவளான மோகனா தாயைப் போல் நல்ல சிவந்த மேனியுடையவளாக இருந்தாள். வட்ட வடிவமான முகமும் நெளிந்த கூந்தலும் வண்டுகளைப் போல் சதா வட்டமிட்டு அலையும் இரு பெரும் கருவிழிகளும் கொண்டிருந்த அந்த சிறுமி தான் ஒரு அழகி என்ற உண்மையை பரிபூர்ணமாக அறிந்து கொண்டிருந்தாள். மோகனாவின் கண்களுக்கல்லவோ மைத்தீட்டி பார்க்க வேணும் என்று அமிர்தம் அடிக்கடி மகளின் அழகை பற்றி பெருமை அடித்துக் கொள்வது வழக்கமாதலால் மோகனாவிற்கு தனது அழகை பற்றி மிகவும் கர்வம் ஏற்பட்டிருந்தது. பள்ளிக்கு புறப்படும் முன் கண்ணாடி முன் நின்று வெகு நேரம் தன்னை அழகு பார்த்துக் கொள்வாள். தன் சேவையில் முக்கிய பங்கை தன் இரு பெருவிழிகளும் கொண்டிருந்தன என்ற எண்ணம் வேறு அவளுக்கு ஏற்பட்டிருந்ததனால் அவள் பேசும் பொழுதெல்லாம் கண்களை சுழற்றி கொண்டு முகத்தை அசைத்துதான் பேசுவது வழக்கம். தமயந்தி எதிர்பாராத சமயம் திடீரென்று பாய்ந்து வந்து அவள் கரத்தில் இருக்கும் பொம்மையை தட்டி பறித்து கொள்வதில் மோகனாவுக்கு அலாதி திருப்தி. பொம்மையை சிறிது நேரம் தான் வைத்திருந்து விட்டு வேண்டுமென்றே சிறிது தூரத்தில் விட்டெறிந்துவிட்டு, போய் எடுத்துக்கொள், உன் பொம்மை எனக்கு வேண்டாம் என்பாள். அதை எடுத்துக்கொள்ள தமயந்தி மிகவும் பிரயாசைப்பட்டு தத்தி தத்தி செல்வதைக் காண அவளுக்கு பெரும் விளையாட்டாக இருந்தது. அத்துடன் நிறுத்தி கொள்ளாது சில சமயம் அவள் தமயந்தியின் ஊனத்தை இடித்து காட்டுவது போல், ஏ நொண்டி, இங்கே வேகமாக ஓடிவா, உன் பொம்மையை உன்னிடம் கொடுக்கிறேன் என்று சிறிது தூரத்தில் சென்று நின்று கொண்டு ஆர்ப்பரிப்பாள். அவள் தன் பொம்மைகளை பறித்து கொண்டு ஓடுவதை கூட தமயந்தி பொருட்படுத்த மாட்டாள். தன்னை நொண்டி என அந்த சிறுமி அடிக்கடி சுட்டிக்காட்டி இகழ்ச்சி செய்வதை அவளது தளிர் உள்ளம் சகிப்பதில்லை. தன்னை அவள் துன்புறுத்தும் அந்த மாதிரியான சந்தர்ப்பங்களில் தமயந்திக்கு கோபம் எல்லை மீறி போய்விடுவது வழக்கம். பாய்ந்து சென்று வெடுக்கென மோகனாவின் கரத்தை கடித்து விட வேண்டும் என்று ஆத்திரம் குமுறி கொண்டு வரும். அப்படி செய்தால் அமிர்தம் அடித்து கொன்று விடுவாள் என்ற அச்சத்தினால் துக்கமும் கோபமும் தாளாது கண்ணீருடன் தலையை தொங்க போட்டு கொண்டு விடுவாள். துஷ்டத்தனத்திற்கு விஜயா தன் தங்கையை விட சிறிதும் குறைந்தவள் அல்ல என்பதை காட்டிக்கொண்டாள். மோகனாவை விட அவள் மூன்று வயது பெரியவள். தந்தையைப் போல் கருப்பாக இருந்தாள். வயதிற்கு மீறிய உயரமும் மெலிந்த தோற்றமும் அவளது அழகை இன்னும் சிறிது குறைத்து கொண்டிருந்தன. மோகனாவைப் போல் தான் அழகி அல்ல என்ற மனக்குறை அவளுக்கு ஒரு தாழ்வு உணர்ச்சியை உண்டு பண்ணிவிட்டிருந்தது. அதன் விளைவாக அவள் தங்கையிடமும் தியாகராஜனிடமும் காரணமின்றி சண்டை போடுவது வழக்கம். வீட்டிற்கு புதிதாக தங்களுடன் வாழ வந்திருந்த அந்த சிறுமியை பார்த்த அளவிலேயே விஜயாவிற்கு பிடிக்காது போயிருந்தது. கால் ஊனமாக இருந்த போதிலும் அந்த சிறுமி மோகனாவைப் போல் மிகவும் அழகானவளாக இருந்ததுதான் காரணம்.
தமயந்தியை இம்சித்து மகிழ்ந்ததில் விஜயா கையாண்ட முறை வேறு விதமாக இருந்தது. மோகனாவை போல் விளையாட்டு கருவிகளை பறித்து கொண்டு அவள் அந்த சிறுமியை துன்புறுத்தவில்லை. அப்படி செய்வது தன் லயத்திற்கு உகந்ததல்ல என்பது அவளது எண்ணம். அந்த மூன்று பெண்களில் அவள்தான் வயதில் பெரியவளாக இருந்தாள். செய்கைகளால் துன்புறுத்துவதை விட அவள் வார்த்தைகளால் அந்த குழந்தையை இம்சை செய்து கொண்டிருந்தாள். பள்ளியிலிருந்து திரும்பி வந்ததும் வேலையொன்றும் இல்லாவிடில் அவள் கூடத்து தரையிலே தனியே உட்கார்ந்து விளையாடி கொண்டிருக்கும் தமயந்தி அருகில் வந்து அமர்ந்து கொள்வாள். யாரும் தன்னை கவனித்துக் கொண்டிருக்கவில்லை என்று நிச்சயமாக தெரிந்த பின்னர் வம்பு சண்டையை துவங்குவாள். நீ ஏன் இங்கே இருக்கிற? உன் வீட்டுக்கு போக மாட்டியா என்று விஷமமாக வேண்டுமென்றே கேட்பாள். இங்கேதான் இருப்பேன், அப்பா இங்கேதான் இருக்க சொன்னார் என்று பதிலளிப்பாள் தமயந்தி. எங்க வீட்டில் வந்து இருந்தாக்கா உங்க அம்மா உன்னை தேட மாட்டார்களா? இந்த கேள்விக்கு என்ன பதில் கூறுவது என்று தமயந்திக்கு மிகவும் குழப்பம் ஏற்பட்டுவிடும். தன் தாயார் இறந்து போய்விட்டாள், இனி வரமாட்டாள் என்ற உண்மையை விஜயாவிடம் ஒப்புக்கொள்ள அவளுக்கு மனம் இடந்தராது. எங்க அம்மா ஊருக்கு போயிருக்காங்க, அவங்க வந்ததும் நான் எங்கள் ஊருக்கு புறப்பட்டு போயிடுவேன் என்று சளைக்காது பதிலளிப்பாள். பொய் பொய், சி, உங்க அம்மா எங்கிருந்து வருவாங்க? அவங்க தான் செத்து போயிட்டாங்களே. எனக்கு தெரியும், அப்பா சொல்லிக்கிட்டு இருந்ததை நான் கேட்டுக்கிட்டு தான் இருந்தேன். செத்தவங்க திரும்பி வருவாங்களா? உங்க அப்பாவும் உன்னை விட்டு விட்டு மலேயா போய் புறப்பட்டு போயிட்டாங்க. உனக்கு இங்கே அப்பா கிடையாது, அம்மா கிடையாது, நடக்கக்கூட ஒரு காலும் கிடையாது. ஐயோ, நினைச்சாலும் எனக்கு வெட்கமாக இருக்கிறது என்று கூறிவிட்டு தன் இரு தோள்களையும் குலுக்கி கொண்டு சிரிப்பாள் விஜயா. இதையெல்லாம் கேட்டதும் தமயந்திக்கு தாள முடியாது போய்விடும். தன்னை விட்டு மறைந்து போன தாய், அயல்நாடு சென்று விட்ட தந்தை, நொண்டியாகிவிட்ட தனது கால் எல்லாவற்றையும் ஒருங்கே நினைத்து கொண்டு ஓவென்று முடிவில் அழுது விடுவாள். வார்த்தைகளால் இவ்வாறு தன்னை புண்படுத்தி அழ செய்து வேடிக்கை பார்த்த அமிர்தம்மாளின் மூத்த புதல்வி விஜயா மீது தமயந்திக்கு வெறுப்பு ஏற்பட்டதில் வியப்பே இல்லை. சிவானந்தத்தின் குடும்பத்தினர் அனைவருமே அவளுக்கு வேண்டாதவர்களாக போய்விடவில்லை. முதல் நாளே தன்பால் மிக்க கருணை காட்டி நட்பு பாராட்டிய தியாகராஜனை அவள் மிகவும் நேசித்தாள். பள்ளிக்கு புறப்படும் முன் தினமும் ஒரு முறை அவளிடம் சொல்லிக் கொண்டு போக அவன் தவறவே மாட்டான். அவன் திரும்பி வரும் வரை மிகவும் ஆவலுடன் காத்து கொண்டிருப்பாள். பள்ளிக்கூடத்தில் அவனது தோழர்களுடன் பகிர்ந்து கொண்ட நூதன அனுபவங்கள் அவன் சொல்ல கேட்பதற்கு மிகவும் சுவாரஸ்யமாகத்தான் தோன்றின. எந்த விதமான தின்பண்டங்களையும் அவளுக்கு சிறிதளவாவது கொடுக்காமல் அவன் தின்னவே மாட்டான். அதை போலவே மிட்டாயே எதுவானாலும் தன் நண்பனுக்கு கொடுக்காது தின்ன மாட்டாள். சில சமயங்களில் தனது புத்தகங்களையும் தங்கைகளுக்கு தெரியாது மறைத்து வைத்திருக்கும் பொம்மை படங்களையும் அவள் வசம் ஒப்படைத்து விட்டு போவான். அவைகளை அந்த துஷ்ட பெண்களின் கண்களுக்கு தெரியாத இடத்தில் மறைத்து வைத்திருந்து பிறகு அவன் கேட்டபொழுது திரும்ப எடுத்து கொடுப்பாள். தங்கைகளை விட தன் மீது அவனுக்கு அபார நம்பிக்கை ஏற்பட்டிருந்ததை பற்றி அவளுக்கு மிகவும் பெருமையாக இருந்தது.
பரஸ்பரம் தானாகவே ஏற்பட்ட நம்பிக்கையினால் இருவர் உள்ளங்களிலும் தோன்றி வளர்ந்து கொண்டு போன இந்த பரிசுத்தமான அன்பு விதி என்பதைத் தவிர மனிதர்கள் யாராலும் பிரிக்க முடியாது போல் அவ்வளவு உறுதியுடன் இருந்தது என்றால் மிகையில்லை. அடுத்தபடியாக அந்த குடும்பத்தில் தமயந்திக்கு மிகவும் பிடித்தவளாக இருந்தது காந்திமதிதான். முதல் நாள் இரவு சம்பவத்தில் ஏற்பட்ட பச்சாதாபத்தினாலும் தாயற்ற தன் தங்கை மகள் என்ற இரக்கத்தினாலும் காந்திமதிக்கு அந்த குழந்தையிடம் கருணை ஏற்பட்டிருந்தது. ஆனால் அவை மட்டுமே அவள் உள்ளத்தில் நாளடைவில் அச்சிறுமியால் பொங்கி வளர்ந்து வந்த அந்த தவிர்க்க முடியாத பாசத்திற்கு காரணமாகும் என்று சொல்லிவிட முடியாது. அமிர்தம்மாளின் இரு பெண்களைப் போல் இன்றி தமயந்தி தனது வயதுக்கு மீறிய அறிவு படைத்தவளாக இருந்தாள். அவளால் காந்திமதிக்கு எத்தகைய தொல்லையும் தொந்தரவும் ஏற்படவில்லை. சாப்பிட அழைத்தபோது நண்பன் உதவி செய்ய உள்ளே வந்து எல்லோருடனும் அமர்ந்து அமைதியாக சாப்பிட்டாள். தூங்கும் நேரத்தில் தனக்கு காட்டப்பட்ட இடத்தில் படுத்து எவ்வித ஆர்ப்பாட்டமும் செய்யாது தூங்கினாள். மீதி பொழுதில் கூடத்து தரையில் காந்திமதி அளித்த பொம்மை ஒன்றை வைத்துக்கொண்டு தானே விளையாடி கொண்டிருந்தாள். சொன்னதையெல்லாம் கேட்டுக்கொண்டு தான் இருந்த சூழ்நிலைக்கு தக்கபடி அமைத்து கொண்டு வாழ முயற்சித்த அந்த சிறுமியின் அறிவு காந்திமதியை பெரிதும் கவர்ந்துவிடவே அவள்பால் ஏற்பட்டிருந்த கருணை நாளடைவில் பெரும் பாசமாக மாறிவிட்டது. சூரியகாந்தத்திற்கு தமயந்தி வந்து சேர்ந்த சில தினங்களுக்கு பின் வடிவேலு மலேயா நாட்டிற்கு சென்றான். அயல் நாடு செல்லும் முன் தன் குழந்தையை பார்த்துவிட்டு போக அவன் அங்கே வந்திருந்தான். காந்திமதி அம்மாள் முன்கூட்டியே அதை பற்றி வெகுவாக தமயந்திக்கு எச்சரிக்கை செய்து வைத்திருந்தாள். ஆதலால் தன்னை பார்த்துவிட்டு போக வந்திருந்த தந்தையை கண்டதும் அவள் ஏதும் பிடிவாதம் செய்து அழவில்லை. அவன் கூறியதெல்லாம் புரிந்து கொண்டது போல் அவள் தன் சிறு தலையை ஆட்டினாள் பலமாக. அவளது சின்னஞ்சிறு கரங்களில் மிட்டாய் பொட்டலங்களை திணித்துவிட்டு பிரிய மனமின்றி எழுந்த வடிவேலுக்கு துக்கம் தொண்டையை அடைத்து கொண்டது. கண்களில் நீர் மறைத்து கொண்டது. வாயிற்படியிலே நின்று கொண்டு இந்த காட்சியை பார்த்த வண்ணம் இருந்த காந்திமதிக்கு கூட தாள முடியவில்லை. கண்களில் கசிந்த நீரை அவள் சிரமப்பட்டு அடக்கி கொண்டாள். இங்கே வந்த பிறகு தமயந்தி ரொம்ப புத்திசாலியாக போய்விட்டாள். எல்லாம் உங்களால் தான் என்று கூறிவிட்டு நா தழுதழுக்க வடிவேலு கண்ணீரை துடைத்து கொண்டான். காந்திமதி பதில் பேசாது புன்முறுவல் செய்தாள். அருகில் நின்றிருந்த அமிர்தத்துக்கு அந்த புகழ்ச்சியை கேட்க பிடிக்கவில்லை எனினும் அது சமயம் அவள் தன் அதிருப்தியை காட்ட முடியவில்லை. பச்சை குழந்தையை விட்டு வெளிதேசம் போகிறோமே என்று நான் கொஞ்ச நாளா ரொம்ப கலங்கிக்கிட்டு தான் இருந்தேன். ஆனால் இங்கே வந்து எல்லாத்தையும் பார்த்த பிறகுதான் மனசுல நிம்மதி ஏற்பட்டுடுச்சு. அவ அம்மாளைப் போல சாயலாக இருப்பதனாலோ என்னவோ தமயந்திக்கு உங்க மேல ரொம்ப பிடித்தமாக இருக்கிறதாக தெரிகிறது. தாய்க்கு மேலே தாயாக இருந்து கவனிச்சுப்பீங்கன்னு தெரிஞ்ச பிறகு மனசை ஏன் வீணா அலட்டிக்கணும்? போயிட்டு வரேன். மாசம் மாசம் ஏதோ கையில கிடைச்சதை அவ செலவுக்கு அனுப்புகிறேன் என்று துக்கத்துடன் திணறிய வடிவேலு பிரியா விடைபெற்று கொண்டு சென்றான். அவனது இருதயத்திலிருந்து எழுந்த அந்த வேண்டுகோளை கேட்ட காந்திமதிக்கு தாயைப் போல் அக்குழந்தையை கவனித்து காக்க வேண்டியது தனது கடமை என்ற எண்ணம் உண்டாகியது.
இவ்வாறான பல காரணங்களால் காந்திமதிக்கு அந்த சிறுமி மீது அளவு கடந்த பிரமை உண்டாகிவிட்டது. மாதங்கள் பல சென்றன. வடிவேலிடமிருந்து தமயந்தியின் செலவிற்கு என்று ஒழுங்காக சிவானந்தம் பெயருக்கு பணம் வந்து கொண்டிருந்தது. தந்தை அயல் தேசம் சென்று தன் உடலை வாட்டி பொருள் சேர்த்து அனுப்புகிறான். தாயைப் போல அருகிலிருந்து கவனிக்கத்தான் இருக்கிறோம். என்றாலும் காந்திமதியின் மனம் அமைதியடைந்து விடவில்லை. முன்போல் பூரண குணமடைந்து கால் சரியாக மாறிவிடும் என்று இல்லாவிடிலும் தமயந்தி பிறர் உதவியை என்றும் எதிர்பார்த்திருக்கும்படி அவளை நொண்டியாகவே இருக்க விட்டுவிடக்கூடாது. கால் ஊனத்தை நிவர்த்தி செய்ய ஏதாவது வழி செய்தாக வேண்டும். இரண்டாவதாக அவள் செய்த தவறை தமயந்தி செய்ய விடாது பார்த்து கொள்ள வேண்டியது முக்கியம். கல்வி அறிவற்ற பெண்ணாக இருந்ததனால்தானே அவள் தன் புருஷன் செய்த துரோகத்திற்காக அந்த வீட்டில் ஓடி வந்து அடைக்கலம் புக நேரிட்டது. சூரியகாந்தத்திலே இருக்கும் பெண்கள் பள்ளிக்கூடத்து உபாத்தியார் அம்மா மேரியைப் போல் கல்வி கற்றிருந்தால் அண்ணன் வீட்டிலே சமையல்காரியாக மாறி பாத்திரங்களை துலக்கி கொண்டு பிறர் தயவிலே வாழாது கல்வியின் உதவியினால் அவளும் உபாத்தினியாகவோ அல்லது வேறு எந்த ஒரு வேலையோ செய்து கொண்டு கௌரவமாக வாழ்ந்து கொண்டிருக்கலாம் அல்லவா? அந்த வருஷம் பள்ளிக்கூடம் திறந்தவுடன் தமயந்தியை அதில் சேர்த்து படிக்க வைத்து விட வேண்டும். அமிர்தம்மாள் தானாக தமயந்தியின் கல்வி பற்றி ஏதாவது பேசுவாள் என எதிர்பார்த்த காந்திமதி ஏமாந்துதான் போனாள். பள்ளிக்கூடம் திறந்ததும் தனது குழந்தைகளை வழக்கம்போல் கல்வி கற்க அனுப்பிய அமிர்தம் தமயந்தியின் படிப்பை பற்றி சிறிதும் அக்கறை கொள்ளவில்லை. நாட்கள் பல வீணாக கழிந்து கொண்டு போவதைக் கண்டு ஆத்திரமடைந்த காந்திமதி ஒரு நாள் தானே அந்த பிரச்சனையை மெல்ல துவங்கினாள். அந்த பெண்ணுக்கு கால் தான் இப்படி போச்சுன்னா ஏதாவது கொஞ்சம் படிக்கவாவது வச்சால் தானே உண்டு. நாளைக்கு பெரிய நாளாகி பின்பு நொண்டி பெண் என்று யாரும் கட்டிக்கொள்ளாவிடில் படிச்சிருந்தால் தன் வரைக்கும் அவள் தானே சமாளித்துக் கொள்வாள் இல்லையா என்று ஆரம்பித்தாள். காந்திமதி யோசனை கூறுவதாவது அதைத்தான் கேட்பதாவது என்ற நினைவில் வெகுண்ட அமிர்தம், தினமும் இந்த நொண்டிக்குட்டியை யார் பள்ளிக்கூடத்தில் கொண்டு போய் விட்டுட்டு அழைச்சி கொண்டு வர முடியும்? வேலையத்த வேலை எல்லாம் அவ அப்பா வந்ததும் தானே படிக்க வைக்கட்டும், நமக்கு இந்த இழவு பொறுப்பெல்லாம் எதற்கு என்று ஒரேடியாக முற்றுப்புள்ளி வைத்து விட்டாள். அதை கேட்ட காந்திமதிக்கு ஏமாற்றமும் கோபமும் தாங்க முடியாமல் வந்தது. அண்ணியுடன் விவாதிப்பதில் லாபம் ஒன்றுமில்லை என்ற காரணத்திற்காக கோபத்தை அடக்கி கொண்டு என்ன வழி செய்யலாம் என்று யோசனையில் ஈடுபட்டாள். மலேயாவிற்கு சென்றிருக்கும் வடிவேலுக்கு ஒரு கடிதம் போட்டு தமயந்தியை படிக்க வைக்க பள்ளிக்கு அனுப்பும்படி சிவானந்தத்திற்கு கடிதம் எழுத செய்வதுதான் தகுந்த வழி என்று முடிவுக்கு வந்தாள் அவள். தமயந்தி பால் அவள் கொண்டிருந்த சிரத்தையைக் கண்டு விதி சிரித்தது. சில தினங்களுக்கு பிறகு மலேயாவிலிருந்து சிவானந்தம் பெயருக்கு ஒரு தந்தி வந்தது. என்ன விஷயமோ என பதறிக்கொண்டு அதை பிரித்து படித்த அவர் அதிர்ச்சி அடைந்து போய் கட்டிலின் மீது உட்கார்ந்து விட்டார்.
வெளிநாட்டிற்கு பொருள் தேடச் சென்றிருந்த வடிவேலு காலரா நோயினால் திடீரென்று மரணமடைந்து விட்டான் என்ற செய்தியை அவனது நண்பர்களில் ஒருவன் மிகவும் கருத்துடன் அவனது நெருங்கிய உறவினரான சிவானந்தத்திற்கு பணம் செலவு செய்து தந்தி மூலம் தெரிவித்திருந்தான். வடிவேலுவின் மரணம் அவனது மகளின் வாழ்க்கையை மிகவும் அவலப்படுத்திவிட்டது. இனி அந்த சிறுமியை வைத்து காப்பாற்றும் பொறுப்பு தங்களுடையதாகிவிட்டது என்ற உண்மையை அறிந்தவுடன் அமிர்தம் துர்க்கை ரூபம் ஏற்றுக்கொண்டு விட்டாள். எனக்கு தெரியும் இப்படி நடக்கும் என்று. இந்த வீட்டுக்கு உங்களால் ஆன உபகாரம் இது ஒன்று பாக்கியாக இருந்துச்சு என்று அவள் தன் கணவனை இடித்து காட்டி அடிக்கடி சண்டை போட்டு ரகளை செய்தாள். அத்துடன் அமைதியடையாது தனது ஏமாற்றத்தையும் வயிற்றெரிச்சலையும் அந்த சிறுமியிடம் காட்டி பழி தீர்த்து கொண்டாள். அதன் பயனாக தமயந்தி முன்போல் மற்ற குழந்தைகளுடன் சேர்ந்து உட்கார்ந்து உணவு உட்கொள்ள அனுமதிக்கப்படவில்லை. மோகனாவுக்கும் விஜயாவுக்கும் போடுவது போல் நீயும் தயிரும் இவளுக்கு போட கட்டுப்படியாகுமா? எல்லோரும் சாப்பிட்ட பிறகுதான் தமயந்திக்கு சாப்பாடு போட வேண்டும் என்று காந்திமதிக்கு உத்தரவு போட்டிருந்தாள். அமிர்தம் அத்துடன் நிற்கவில்லை. முன்பெல்லாம் வடிவேலு பெண்ணுக்காக பணம் அனுப்பி வந்தான். அதனால் நமக்கென்ன என்று அவள் வாளாயிருந்தாள். இனியும் அவ்வாறு இருந்தால் சரியாகுமா? திங்கிற சோற்றுக்கு ஏதாவது செய்து தொலைக்கட்டும் என அவளை விளையாட விடாது வேலைகளில் ஏவி கொண்டிருந்தாள். மாமியின் கோபத்திற்கு பெரிதும் அஞ்சிய அந்த சிறுமி தனது நொண்டிக்காலை இழுத்துக்கொண்டு உடனுக்குடன் தனக்கிட்ட வேலைகளை செய்து முடிக்க வேண்டியிருந்தது. எப்பொழுதாவது தான் குறிப்பிட்ட காரியத்தை செய்ய சாத்தியப்படாது தமயந்தி திணறினால் அமிர்தத்துக்கு கோபம் தாள முடியாது போய்விடுவது வழக்கம். சாப்பிட வயதாகவில்லையா? இதை செய்ய என்ன கொல்ல? நொண்டி பிணமே, நீ செத்து அழிஞ்சிருக்கப்படாதா? என் வயிற்றெரிச்சலை கொட்டிக்கொள்ள வந்திருக்கிறாய் என்று இறைந்து அந்த சிறுமியின் தளிர் உள்ளத்தை துயரத்தில் நோகச் செய்தாள். அன்றாடம் குடும்ப செலவுகளை சமாளிக்க முடியாது தத்தளித்து கொண்டிருந்த சிவானந்தத்திற்கு தமயந்தி பெரும் பாரமாக தென்பட்டாள். என்னால் முடியாது என்று முதலிலேயே உதறி கொண்டு வந்து விடாமல் என்னத்துக்கு அழைத்து வந்தோம் என அவர் தமது முட்டாள்தனத்தை எண்ணி வருந்தினார். வாழ்வு முழுவதும் பெரும் சுமையாக வந்து உட்கார்ந்து கொண்ட அந்த சிறுமியை அவர் வெறுத்தார். தமது வெறுப்பை வார்த்தைகளால் வெளிப்படையாக காட்டிக்கொண்டதுடன் திருப்தி அடையாது சமயம் வந்த பொழுதெல்லாம் நண்பர்களிடம், என்ன செய்கிறது, தங்கச்சி மகள் என்கிற உறவு விட்டு போகுதா, எனக்கு இருக்கிற பந்தம் போதாதுன்னு இதை வேற சுமந்துக்கிட்டே இருக்கிறேன் என்று தாம் கஷ்டப்பட்டு புரிந்து வரும் கடமையை பறைசாற்றி கொண்டார். வடிவேலுவின் மரணத்திற்கு பிறகு அண்ணனும் அவர் மனைவியும் தமயந்தியிடம் நடந்து கொண்ட முறையை காந்திமதியால் தாளவே முடியவில்லை. அண்ணி, விஜயா, மோகனா இவர்களைப் போல் தமயந்தியும் விவரம் தெரியாத பச்சை குழந்தைதானே, அவளுக்கு வீட்டு வேலைகள் செய்ய தெரியும் வயசா, ஏன் இப்படி பாரபட்சமாக நடத்துறீங்க என்று அமிர்தத்திடம் சண்டையிட வேண்டுமென்று அவளுக்கு எத்தனையோ முறைகள் ஆத்திரம் பற்றி கொண்டு எழுந்தது. அதே போன்று, அண்ணா, இப்படி ஊரெல்லாம் தம்பட்டம் அடித்துக்கொள்ள உங்களுக்கு வெக்கமாக இல்லையா? யார் குழந்தைக்கு உபகாரம் செய்து விட்டீங்க? உங்க தங்கச்சி மகளை வைத்து காப்பாற்றுவது உங்கள் கடமை இல்லையா என்று சிவானந்தத்திடம் கேட்க வேண்டும் என்று என்றும் அநேகம் தடவைகள் அவள் சினத்தினால் துடித்தது உண்டு. ஆனால் அவ்வாறு அண்ணனிடமும் அவர் மனைவியிடமும் சண்டையிட்டால் வீணாக தமயந்தியின் வாழ்க்கை முன்னைவிட பயங்கரமாகிவிடக்கூடும் என்ற பயத்தில் அவள் பொறுமையுடையவளாய் இருந்தாள். அன்று காலை நடந்த ஒரு சிறு சம்பவத்தை கண்ட பின்பு அவளால் மேலும் பொறுமையுடன் மௌனமாக இருக்க முடியவில்லை. பள்ளிக்கூடம் போக துடித்த தன் இரு பெண்களுக்கும் கூந்தலை வாரி சிங்காரித்துவிட அமிர்தம்மாள் கூடத்து தரையில் வந்து உட்கார்ந்து கொண்டாள். அதற்கு பிறகுதான் அவளுக்கு அலமாரியில் இருந்த எண்ணெய் கூஜாவை பற்றிய ஞாபகம் வந்தது. உட்கார்ந்திருந்த இடத்திலிருந்து அசைய மனமின்றி, ஏய் தமயந்தி, அந்த அலமாரியிலிருந்து அந்த எண்ணெய் பாட்டிலை எடுத்து வா என உத்தரவிட்டாள். மாமியின் கட்டளையை சிரமேற் தாங்கிக் கொண்டு எழுந்து நின்று தமயந்திக்கு அலமாரியின் இரண்டாவது தட்டு எட்டவில்லை. எடுத்து வாடி சீக்கிரம் என்று கர்ஜித்த அமிர்தத்தின் குரல் தொடர்ந்தாற்போல் எழவே பயத்துடன் தட்டிலிருந்த கூஜாவை தாவி எடுத்தாள். மறுகணம் ஊனமாயிருந்த கால் இடறி எண்ணெய் குப்பியை கீழே தவறவிட்டு தானும் விழுந்து விட்டாள். தரையெல்லாம் எண்ணெய் பெருக ஓடவிட்டு கூஜா உருண்டு முற்றத்தில் போய் விழுந்து சுக்கல் சுக்கலாக உடைந்தது. முதல் நாள் வாங்கி வைத்த எண்ணெயை ஒரு வினாடியில் நாசமாக்கி விட்டதைக் கண்ட அமிர்தத்தினால் ஆத்திரத்தை அடக்க முடியவில்லை. அடிப்பாவி என கத்தி கொண்டு அவள் துள்ளி எழுந்தாள். அது சமயம் ஏதோ செய்ய உள்ளே நுழைந்த சிவானந்தம் தாம் அரும்பாடுபட்டு சம்பாதித்து வந்த பணம் எண்ணெய் உருவத்தில் தரையெல்லாம் வழிந்து நாசமாகிவிட்டதை தம் கண்களாலேயே காண நேரிட்டது. பார்த்துக்குங்க, நான் சொன்னால் பொய்ன்னு தோணுது. மாடு போல் வயசானாலும் உடம்புல பயமே கிடையாது. கூஜா என்னையும் ஒரு நொடியில பாழாக்கி விட்டா இந்த பாவி மகள் என்று கோபத்துடன் இரைந்து கத்தினாள் அமிர்தம். இந்த வார்த்தைகள் சிவானந்தத்தின் கோபத்திற்கு தூபம் போட்டது போல் ஆகிவிடவே அவர் என்ன செய்கிறோம் என்ற நினைப்பின்றி முற்றத்தில் கிடந்த விறகு குச்சிகளில் ஒன்றை எடுத்துக்கொண்டு தமயந்தியிடம் வேகமாக நெருங்கினார். ஐயோ, இல்லை இல்லை, கிரீச்சென எழுந்த அபயக்குரலை கேட்ட காந்திமதியின் உள்ளமும் உடலும் ஒருங்கே பதறின. சமையல் அறையிலே சோற்றை கிளறி கொண்டிருந்தவள் கரண்டியை கீழே போட்டுவிட்டு வேகமாக சமையல் அறையிலிருந்து ஓடி வந்தாள். அண்ணா, நிறுத்துங்க, இந்த பாவத்தை கொண்டு நீங்க எங்கே போய் தொலைக்க போறீங்களோ என்று ஆவேசத்துடன் அலறிய காந்திமதி ஓடிச் சென்று தமயந்தியை வாரி தூக்கி கொண்டாள். விம்பிக் கொண்டு தன்னை அணைத்து கொண்ட அந்த சிறுமியின் கண்ணீரை துடைத்துவிட்ட காந்திமதி கோபத்துடன் அண்ணன் பக்கம் திரும்பி பார்த்தாள். வேணுமென்று செய்தாளா அவள்? தவறி போய்விட்டது. அதுக்காக ஒரு தாயில்லா குழந்தையை இப்படியா போட்டு அடிப்பாங்க என்று சுட சுட கேட்டாள். கோபத்திலே நாம் செய்த காரியம் எவ்வளவு பாதகமானது என்பதை உடனுக்குடனே உணர்ந்து கொண்டு விட்டதனால், சிவானந்தத்திற்கு காந்திமதியின் முகத்தை பார்த்து பதில் சொல்ல மனம் கூசியது. காலை வேளையில இந்த சனியனை யார் வேலை செய்ய சொன்னது என்று முணுமுணுத்த வண்ணம் அப்பால் திரும்பி சென்றார். கணவன் தன் தங்கையின் அதட்டலை கேட்டு இவ்வாறு தணிந்து பேசியது அமிர்தத்திற்கு பிடிக்கவே இல்லை. கொலை பண்ணிவிட்டார் போல பதறிக்கொண்டு ஓடி வரியே, வச்சு காப்பாத்துற அவருக்கு ரெண்டு தட்டு தட்டுறதுக்கு உரிமை இல்லையா என்று ஆத்திரத்துடன் கேட்டாள். ரெண்டு தட்டுங்கிறீங்க அண்ணி, இதை பாருங்க, நீங்களும் குழந்தைங்களை பெற்ற ஒரு தாயார் தான் என பதிலளிக்க காந்திமதியின் கண்களில் பொலபொலவென்று நீர் வழிந்தது. வரிகள் போல் சிவப்பாக தமயந்தியின் முதுகின் மீது படிந்திருந்த காயத்தை கரத்தால் மெல்ல தடவிக்கொண்டு அவளை அணைத்தபடியே உள்ளே சென்று விட்டாள். அன்று வெகுநேரம் சமையலறையில் தன் மடி மீது தமயந்தியை கிடத்திக் கொண்டு அழுது கொண்டே உட்கார்ந்திருந்தாள். இந்த ஒரு முறை அவள் தமயந்திக்காக பரிந்து பேசி அண்ணனிடம் சிறிது வெற்றி கண்டு விட்டாள். ஆனால் இனி எப்பொழுதும் இவ்வாறு வெற்றி ஏற்படும் என்று சொல்வதற்கில்லை. நொண்டி குழந்தை என்று கூட பாராது கை தொட்டு அடிக்கும் அளவிற்கு துணிந்துவிட்ட சிவானந்தத்திடம் இனி கருணை என்பதையே பார்க்க முடியாது. அமிர்தத்தை பற்றியோ யோசிக்கவே வேண்டாம். கண் முன்னால் அந்த பெண்ணை கொலை செய்தாலும் அலட்சியமாக பார்த்து கொண்டிருப்பாள் அவள். வடிவேலு இறந்துவிட்டான் என்பதற்காக இவர்கள் இருவருடைய கையில் இருந்த அந்த குழந்தை உதைப்பட்டு மடிவதை பார்த்து கொண்டு காந்திமதி வாளா இருப்பதா? இல்லை, இல்லை, தமயந்தி அவர்கள் இனி துன்புறுத்தா வண்ணம் கட்டி காத்திட வேண்டும். அதனால் என்ன வந்தாலும் சரி. பலவாறு சிந்தித்து ஒரு திடமான முடிவிற்கு வந்த காந்திமதிக்கு என்றுமே ஏற்படாத ஒரு தனி துணிவு அன்று ஏற்பட்டது. சமையல் வேலையை அவசரமாக கவனித்து முடித்ததும் உச்சி வெயிலையும் பாராட்டாது குடத்தை எடுத்துக்கொண்டு ஆற்றுக்கு புறப்பட்டாள். வயல்வெளியெல்லாம் சுற்றிவிட்டு களைப்புடன் வந்து தெரு திண்ணை மீது உட்கார்ந்து கொண்டார் சம்பந்த முதலியார். இந்தா உன்னைத்தானே, கொஞ்சம் குடிக்க சில்லுன்னு ஒரு லோட்டா தண்ணி கொண்டு வா என உத்தரவு போட்டுவிட்டு படி என்ற வண்ணம் திண்ணை மீது சாய்ந்து கொண்டார். வயோதிகத்தினால் சில காலமாக முதலியாரது பார்வை சிறிது மங்கி விட்டிருந்தது. யார் அது நிலாவில் நடக்கிறாப்புல இந்த வெயில்ல நிதானமாக நடந்து வர்றது என்று தமக்குள்ளே கேட்டுக்கொண்ட அவர் வீட்டை நோக்கி சிறிது தொலைவில் வந்து கொண்டிருந்த ஆசாமியை வெறித்து பார்த்தார். குளிர்ந்த நீரை வெண்கல லோட்டாவிலே நிரப்பிக் கொண்டு வந்து அருகில் வைத்த அவரது சகதர்மினி, யார் காந்திமதி ஆட்டம் தோணுதே? ஆமாம், அவளேதான் என்றாள் வியப்புடன். இடையில் சுமந்து கொண்டிருந்த நீர்க்குடத்தை இறக்கி திண்ணை மீது வைத்த காந்திமதி அவர் அருகில் வந்து உட்கார்ந்து கொண்டாள். அண்ணாச்சி, உங்ககிட்ட தான் ஒரு காரியமா வந்தேன். நீங்க மாட்டேன்னு சொல்லாம எனக்கு ஒரு உபகாரத்தை பண்ண வேண்டும் என்றாள். குழந்தை பருவத்திலிருந்து முதலியார் காந்திமதி வெகுவாக அறிவார். இறந்து போன தமது மகளை அவளது முகம் நினைவுபடுத்தி கொண்டிருந்ததனால் அவருக்கு என்றுமே அவளிடம் அலாதியானதொரு பாசம் உண்டு.
மேலும் சமீப காலத்தில் அவளது வாழ்க்கையில் ஏற்பட்டிருந்த பலவித கஷ்டங்களையும் அவர் நன்கு அறிந்தவர். அதற்காக அவளுக்காக அனுதாபப்பட்டவர்களில் அவரும் ஒருவர். சூரியகாந்தத்தில் காந்திமதிக்கு அதிக நண்பர்கள் இருக்கவில்லை. அண்ணனிடமோ அண்ணியிடமோ மனஸ்தாபப்பட்டு கொண்டு மனம் நொந்து போய்விடும் சமயங்களில் அவள் மனத்துயரத்தை அந்த முதலியார் தம்பதிகளிடம்தான் கூறி ஆறுதல் பெறுவது வழக்கம். வயதிலும் அனுபவத்திலும் பெரியவர்களான அவர்கள் இருவரையும் தன் பெற்றோர்களைப் போல் கருதி அவர்களின் புத்திமதிகளுக்கு பெரும் மதிப்பு கொடுத்து வந்தாள் அவள். அவசியமின்றி நல்ல வெயில் வேளையில் அவள் அவ்வாறு பதட்டத்துடன் வந்திருக்க மாட்டாள் என தமக்குள் எண்ணிக்கொண்ட முதலியார், என்னால் முடிஞ்சதை செய்கிறேன் அம்மா, விவரமாக சொல் என்றார் அன்புடன். காந்திமதிக்கு பேச முடியாது தொண்டையை துயரம் பிடித்து கொண்டது. கண்களில் நீர் பொங்கியது. அண்ணாச்சி, இத்தனை நாளும் நான் என் விஷயமாக தான் உங்களிடம் எல்லாம் சொல்லி ஆறுதல் பெற வந்திருக்கிறேன். ஆனால் இன்னைக்கு நான் வந்திருக்கும் காரியமே வேறு. என்னைப் போல இந்த உலகில் துர்பாகியசாலியாகி அனாதையாகி விட்டிருக்கும் ஒரு பெண்ணுக்கு நீங்க உதவி செய்ய வேண்டும் என்று கேட்க வந்திருக்கிறேன் என்றாள் திணறிக்கொண்டு. இன்னமும் நீ சொல்றது விளங்கல அம்மா, ஆதங்கப்படாமல் பூரா விவரமும் சொல்லேன் என்றார் முதலியார் பதிலுக்கு. தமயந்தி தன் வீட்டிற்கு வந்ததிலிருந்து ஆரம்பித்து அன்று வரை நடந்த சங்கதிகள் யாவற்றையும் ஒன்று விடாது கூறி முடித்த காந்திமதி முடிவில், அண்ணாச்சி, உங்களுக்கு எத்தனையோ பெரிய மனுஷங்களை நன்றாக தெரியும். பட்டணத்தில் இந்த மாதிரி அனாதை குழந்தைகளை வச்சு காப்பாற்றி படிக்க வைக்கிற ஆசிரமங்கள் பல இருக்கிறதாக கேள்விப்பட்டிருக்கிறேன். அதில் ஏதாவது ஒன்றில் இந்த குழந்தையை சேர்த்து விட நீங்கள் தான் உதவி பண்ணணும் என்றாள். முதலியார் சிறிது நேரம் யோசித்துவிட்டு பிறகு பேசலுற்றார். காந்திமதி, உன் அண்ணனிடம் இதையெல்லாம் பற்றி கலந்து யோசிக்காம நீயா திட்டம் போட்டுட்டியா? பின்னால் அவன் கோச்சு கொண்டா நல்லா இருக்குமா என்று மெல்ல கேட்டார். தமயந்திக்கு ஒரு பிடி சோறு போடுவதற்கே அவளை ஒரு சுமை என்று அண்ணா நினைக்கிறார். இந்த லட்சணத்தில் அவளது படிப்பை பற்றி அவருக்கு என்ன அக்கறை? அண்ணியை பற்றி கேட்கவே வேணாம். இந்த குடும்பத்துக்கு நான் ஒருத்தி உழைச்சி போட்டு ஓடாகிறது போதாதா? இதோ பாருங்க அண்ணாச்சி, உங்கள் தங்கச்சியை பத்து பாத்திரம் தேய்ச்சி வீட்டை பெருக்கி மெழுகி விரலெல்லாம் தேஞ்சு போய் கிடக்கிறது. கல்வி அறிவில்லாத முட்டாளாக நான் இருந்ததுனால தானே எனக்கு இந்த கதி வந்தது. இந்த அவல வாழ்வு என் கட்டையுடன் போகட்டும். என் கண்மணி தமயந்திக்கு இந்த கதி நேரக்கூடாது. அண்ணாச்சி, நீங்கள் மட்டும் இந்த உதவியை செய்தால் ஆயிரம் கோயில்கள் கட்டின புண்ணியம் உங்களுக்கு ஏற்படும். அவளுடைய அறிவு கண்ணை திறக்க உதவி செய்வதாக நான் உங்கள் பாதத்தில் விழுந்து கும்பிடுறேன் என்று கூறிவிட்டு காந்திமதி விக்கி விக்கி அழுதாள். முதலியாரின் மனம் அனலில் இட்ட மெழுகாய் கரைந்து போயிற்று.
காந்திமதி கூறியபடி நகரத்தில் இருந்த சில பெரிய மனிதர்களை அவர் வெகுவாக அறிவார். கொஞ்சம் சிரமப்பட்டால் அந்த பெண்ணிற்கு உதவி செய்ய முடியும். ஆகவே அவர், காந்திமதி, துயரப்படாதே அம்மா, என்னால் முடிஞ்சதை உனக்கு செய்கிறேன். ஆனால் உன் அண்ணன் நம்மிடம் மனஸ்தாபம் கொண்டு விடப் போகிறானே என்று மட்டும் எனக்கு அச்சமாக இருக்கிறது என்றார். காந்திமதி ஆறுதல் அடைந்தவளாக எழுந்து வீட்டிற்கு புறப்பட குடத்தை எடுத்துக்கொண்டாள். என் அண்ணனை நானே எதிர்த்து கொண்டு இந்த காரியம் செய்ய புறப்பட்டிருக்கிறேன். உங்களுக்கு என்னத்துக்கு அச்சம்? நீங்க கொஞ்சமும் கவலைப்படாதீங்க. எனக்கு இந்த விஷயமாக யார் உபகாரம் செய்தாங்கன்னு ஒருத்தருக்கும் தெரிய போறதில்லை. நான் வரேன் அண்ணாச்சி, நீங்க மறக்காம சீக்கிரம் கவனியுங்க என்று கூறிவிட்டு விடைபெற்று கொண்டாள். வீட்டிற்குள் காலடி எடுத்து வைத்த காந்திமதி கூடத்திலிருந்து எழுந்த ஆடவனின் குரலை கேட்டு கலவரம் அடைந்து போனாள். என்ன, நல்ல வெயிலில் தண்ணி எடுக்க போயிருந்தாப்புல காணுதே, சௌக்கியந்தானே என விசாரித்த வண்ணம் குதப்பிக் கொண்டிருந்த வெற்றிலையை காரி முற்றத்தில் உமிழ்ந்துவிட்டு எழுந்தான் நமச்சிவாயம். அமிர்தத்தின் அருமை சகோதரனான அவனை கண்டதுமே காந்திமதிக்கு ஒருவித அச்சம் ஏற்பட்டது. எதிர்பாராத அவனது வரவு நல்லதற்கு அடையாளமில்லை என்று அவளது உள்ளுணர்ச்சி எச்சரிக்கவே, சௌக்கியந்தான் உங்க புண்ணியத்துல என பதிலளித்துவிட்டு சமையல் அறைக்குள் சென்று மறைந்து கொண்டாள். வெகு நேரம் வரை அவள் நெஞ்சு விவரிக்க இயலாத ஒரு பயத்தில் படபடவென்று அடித்து கொண்டது. அமிர்தத்தின் அன்புக்கினிய சகோதரன் சில விசேஷ குணங்களுக்கு இருப்பிடமாக இருந்தான். தங்கையிடம் அவனுக்கு தனிப்பட்டதொரு செல்வாக்கு இருந்தது. அண்ணனை கண்டவுடன் அமிர்தத்துக்கு கொஞ்சம் நஞ்சம் இருக்கும் சுயபுத்தியும் மங்கிவிடும். அவன் கூறுவது யாவும் களப்பற்ற உண்மை என்றும் அவனது அபிப்பிராயங்கள் எல்லாம் தகர்த்தெறிய முடியாத பொன்மொழிகள் எனவும் எடுத்துக்கொண்டு அண்ணனது கை பொம்மையாக விரைவில் மாறிவிடுவது வழக்கம். தன்னுடைய இந்த அலாதியான அந்தஸ்தை நமச்சிவாயம் ஒரு நாளும் வீணாக்கியதே இல்லை. இக்கதையின் தொடர்ச்சி நாளை தொடரும்.